நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சற்று முன் ஓய்வூதியர் பென்ஷன் திடீர் மாற்றம் முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், எந்தெந்த அரசு ஊழியர்கள், எந்தால் எந்தெந்த முன்னாள் அரசு ஊழியர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், முன்பு வழங்கப்பட்டதில் ஏதேனும் புதிய நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, கூடுதல் நன்மைகள், கூடுதல் சலுகைகள் பற்றிய அறிவிப்புகள், அது சார்ந்த உத்தரவுகள், ஏதேனும் அரசாணைகள் ஏதேனும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய திட்டமாக தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த புதிய அறிவிப்பின்படி கடை மாத ஊதியத்தில் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கிடைத்து வந்த ஓய்வூதியம் மற்றும் பல்வேறு பலன்களை தொடர்ந்து அளிக்கக்கூடிய புதிய திட்டமாக தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு ஐம்பது சதவீதத்திற்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளரின் பத்து சதவீத பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு வழங்குவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும் போதும் பணிக்காலத்தில் இறக்க நேரிடும் போதும் அவர்களின் பணிக்காலத்திற்கேற்ப இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும். பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தில் பணியில் சேர்ந்து புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் செயல்படுத்தப்படுவதற்கு முன்னர் இடைப்பட்ட காலத்தில் ஓய்வூதியமின்றி பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும். மேற்கூறிய டேப்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்துவதால் ஓய்வூதிய நிதிக்கு கூடுதலாக தமிழ்நாடு அரசு பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் அளிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் சுமார் பதினோராயிரம் கோடி ரூபாய் அரசின் பங்களிப்பாக வழங்க வேண்டும். இந்த பங்களிப்பு தொகை பணியாளர்களின் ஊதியத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு ஆண்டும் மேலும் உயரும். தற்போது தமிழ்நாடு அரசு சந்தித்து வரும் கடுமையான நிதி சுமையிலும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலனை காத்திடும் பொருட்டு மேற்கூறிய செலவினங்களை தமிழ்நாடு அரசே முழுமையாக ஏற்றிடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற புதிய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டு வரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்றும், இவ்வாறு ஐம்பது சதவீதத்திற்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளரின் பத்து சதவீத பங்களிப்போடு ஓய்வூதிய நிதிக்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும் என்றும் கூறப்பட்டிருக்கு. ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு வழங்குவதற்கு வழங்குவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வும் வழங்கப்படும். இந்த மாற்றங்கள் பற்றி, உத்தரவுகள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இப்படி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.